ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்யலாம். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே தேவையான அளவு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், ஆனியன் நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ரெண்டு இனுக்கு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கைப்பிடி அளவு நான் கேரட் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போட்டால் மட்டும் போதும். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கேப்சிகம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கோஸ் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கோஸ் அதிகமாகவே போட்டுக்கோங்க, அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து வெஜிடபிள் வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் எல்லாமே எக்கு உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிட்டு போகுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஒரு கால் மணி நேரம் அப்படியே வைங்க. நல்லா அதுக்கப்புறம் காயெல்லாம் சூப்பராக வெந்திருக்கும். கொஞ்சம் சாதம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாப்பாடு நல்லா போட்டு நல்லா மேலாக போட்டு கிளறுங்க. ரொம்ப அழுத்தி கிளறாதுங்க, சாதம் எல்லாம் உடஞ்சிடும், சாப்பிட நல்லா இருக்காது.
அவ்வளோதாங்க. கூட வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் மேலே வச்சு ஆட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் ஹெல்த்தியானது நல்லா ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.